வணக்கம் மித்லா.
வணக்கம் அம்மா.
என்ன சரிங்க?
jeera rice மண்பானையில்
ஆ. ஓகே.
jeera ரைஸ் செய்ய போகிறேன்.
ஓகே.
நெய் ஊற்றிக்கலாம்.
சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால், நெய் ஒன்று நெய் ஒன்று ஊத்து மாயா.
பாட்டெல்லாம் பலமாக இருக்குது. என்ன மாமா?
ம், இல்லை, இதான் ட்ரெடிஷ்னலாக செய்கிறல்ல இப்போ.
ஆமாம்.
ம், அதுக்காக தான்.
இப்போ வந்து முதல்ல சிம்மில் வச்சுக்கிறேன்.
ம். ம்.
நெய் எடுத்துக்கலாம். அந்த நெய் பத்தாது,
ஓகே.
நெய் ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரிஜினல் பசு நெய்.
ம். அப்படியா?
ஆமாம் மாமா,
எங்கே வாங்கினது? உங்கள் எப்போ வாங்குறதில்ல?
நம்ம வாங்குவோம்ல இயற்கை.
ம்.
வாசம் பாருங்க, மணக்கும் இது மட்டும்.
ம்.
இப்போ அடுத்து நெய் காஞ்சிருச்சு.
ம். ஓகே.
பட்டை ரெண்டு,
ம்.
பிரிஞ்சி இலை, ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு நாலு, அடுத்து jeera போட்டுக்கிறோம்.
ம். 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 ஓகே. ஓ, jeera ரைஸுக்கு ஜீரகம் ஜாஸ்தியாக இருக்கணும்.
இது போடல, சோம்பு போடல.
ம்.
பார்த்தீங்களா என்ன போட்டேன்னு தெரியுதா?
ஆமாம், தெரியுது.
ம்.
ம்.
இப்போ jeera ரைஸ் தான் நம்ம செய்ய போகிறோம்.
ம். ஓகே.
இப்போ நல்லா பொரியட்டும்.
ஓகே.
அடுத்து அது பொரியுது.
ம். ம்.
ரெண்டு பச்சை மிளகா
ஓகே.
போட்டாச்சு.
ம்.
நெக்ஸ்ட்டு jeera ரைஸ்க்கு காய்கறி போடணுன்னு அவசியம் இல்லை.
ம். ம்.
ஆனால் வந்து காய்கறி போட்டால் சத்து தானே.
ம். ம்.
அதனால் நான் வந்து கொஞ்சம் காலிஃப்ளவர், கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் குடமிளகா எடுத்து வச்சுருக்கேன்.
ம். இதில் போடும்போது அப்படியே தெரியும் என்ன?
ஆமாம், இதில் போட்டு வதக்கிக்கலாம்.
ஆ. ஆ.
நல்லா வதங்கணும் அது.
ம்.
இப்போ வதக்கிட்டு
ம்.
இதுக்கு தேவையான உப்பு இதில் போட்டுடணும் மாமா.
ம்.
இதுக்கு மஞ்சள் தூள் எதுவுமே போடுறதில்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எதுவுமே கிடையாது.
ம். ம்.
பாசுமதி ரைஸில் சூப்பராக ஒரு jeera ரைஸு ரெடி ஆகிட்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ
ம்.
இப்போ இந்த காய்கறிக்கு தேவையானதும் சாதத்துக்கு தேவையான உப்பு இதில் போட்டுக்கிறோம்.
ஓகே.
நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னா, இங்கே பாருங்கள், பாசுமதி ரைஸ் ஒன்றரை டம்ளர் ஊற வச்சுருக்கேன்.
ம். ம். ம்.
ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்.
ஓகே.
இதை அப்படியே அதில் ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு நல்லா வதங்கட்டும் நெய்யில்.
ம். அப்படியே அந்த நெய் வாசம் அப்படியே செம்மையா இழுக்குது.
ம் காய்கறியோடு சேர்ந்தோடனே ரொம்ப வாசமாக இருக்குது.
ம்.
அப்படி தானே?
ஆமாம்.
இதுலேயே இது வதங்கிடும், நல்லா வெந்துடும்.
ம்.
இப்போ நம்ம
ம்.
அரிசி இதில் சேர்த்துக்கலாம். அரிசி இதில் சேர்த்துக்கலாம்.
ம்.
நான் தண்ணி அளந்து தான் வச்சுருக்கேன்.
ஓகே.
அதனால் அந்த தண்ணியை அதில் ஊற்றிக்கிறேன்.
ம்.
பாருங்கள், சூப்பராக ஜீரகம் ஜீரகம் ரைஸ் jeera ரைஸ் ரெடி ஆகிட்டுருக்கு.
ம். ம்.
இப்போ நம்ம உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு இதை மூடிடலாம்.
ம். ம்.
நல்லா இருக்கு, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குமாம்மா.
ம்.
இப்போ நான் வந்து இதை மூடி வச்சிடுறேன்.
ம். அதுக்கும் தனி மூடியாவே இருக்கு என்ன?
ஆமாம், இது கரெக்டாக மூடி இருக்கும்.
ம். இது அப்பப்போ நீ பர்ச்சேஸ் பண்ணுறியா என்ன?
இல்லை இல்லை, ஒரு தடவை வாங்கினதே நான் பத்திரமா வச்சுருப்பேன்.
ஆ. இல்லை தெரியுது எனக்கு, அப்பப்போ புதுசு புதுசாக இறக்குறியே.
ஆமாம்.
ம். ம்.
ம் இப்போ அடுத்து
இப்போது இதுக்கு தேவையானது கிரேவி செய்யணும்னா?
ஆமாம்மா,
ம். இதுக்கு என்ன கிரேவி செய்ய போகிற?
இதுக்கு கிரேவி வந்து உருளைக்கிழங்கு கிரேவி செய்ய போகிறேன்.
ம். ம்.
அதுக்கு தான் இங்கே பாருங்கள், வெங்காயம் பூண்டு வச்சுருக்கேன்.
ம். ம்.
இதை அடிச்சுக்க போகிறேன் ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு.
ஓகே. ம்.
இதை அடிச்சுக்கலாம்ப்பா ஃபஸ்ட்டு.
ம். ஆ.
அரைக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கணும் வெங்காயம் மட்டும்.
ம். ம்.
தக்காளி எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் வெங்காயம் மட்டும் இங்கே பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும்.
ஓகே. சரி.
கொஞ்சம் வெங்காயம் தெரியணும் அதில்.
சரி.
சாப்பரில் கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்ஹும்.
புரியுதா?
ஓஹோ, அப்படிங்களா மேடம்?
எஸ்.
நன்றி மேடம்.
அடுத்து ஒத்துக்கிறீங்களா?
ஒப்புட்டுக்கிறேங்க மேடம். ஒத்துக்கிறேங்க மேடம்.
இந்த தக்காளி அடிச்சுக்குவோம்.
ஓகே.
டக்குன்னு ஆயிருமாம்மா. இது வந்து இந்த ரைஸும் இந்த கிரேவியும் ரெடி பண்ணுறதுக்கே உங்களுக்கு கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே தான், அவ்வளோதான்.
ஆ. அவ்வளோதான் வருமா? ஆ.
தக்காளியும் அடிச்சிட்டோம்னா குழம்ப தாளிச்சு விட்டு கிரேவியை தாளிச்சு விட்ருவேன்.
ம். ம்.
இங்கிட்டு சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு ஆல்ரெடி.
ஓகே.
ஆமாம், இப்போ எல்லாம் ரெடி ஆகிடும்.
ம்.
இப்போ இதையும் அடிச்சுக்கலாமா?
அடிச்சுக்கலாம். என்ன பாப்பா?
ஃபஸ்ட்டு இந்த ரைஸ்க்கான ஆனியனை வந்து வதக்கி எடுத்துக்கணும்.
ஆ. ஆ. ஆ.
போடணுன்றது கட்டாயம் கிடையாது, ஆனால் வந்து போட்டோம்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
சரி. சரி.
அதுக்காக ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ. ஆ.
இப்போ கொஞ்சம் இதில் நெய்யில் ஃப்ரை ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு கிரேவி அதிலே தாளிச்சிடலாம்.
ஆ. ஆ. ஓகே.
ஓகே.
இப்போ அதுக்காக முந்திரி முந்திரி ரெடி பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
ஆமாம் ஆமாம், அதிலே முந்திரியும் போட்டு வறுக்க ஃப்ரை பண்ண போகிறேன்.
முந்திரியும் ஆனியனும். அப்படியா?
ம்
ம். சரி சரி.
பரபரப்பு இல்லாம, ஒரு அமைதியான சூழ்நிலையில அழகாவும், ருசியாவும், செம்ம டேஸ்ட்டுல நீ செய்யும்போது, இந்த ஃபோ கேமராவில் எடுக்கும்போது பசி தூண்டிடுற பாப்பா.
ஆ ஆ ம் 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 ம்
ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாம, அந்த வாசம் வந்து இயற்கையோடு சேர்ந்து இந்த ஒரு என்ன தெரியுமா, எனக்கு ஆக்சுவலி நான் ஸ்கூல்லாம் படிக்கும்போது எவ்வளோ பேர்த்துக்கு ஞாபகம் இருக்கும்னு தெரியாது.
ஆ ம்
இந்த ஜூன் ஜூலையில் ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை வரும்.
ம்
அந்த வெயில் அடித்து முடிஞ்ச உடனே மழை வரும்போது சாயங்காலம் அந்த மழைக்கு எப்படின்னா சாயங்காலம் நாலு மணிக்கு தான் வரும்.
ம் ம்
ஸ்கூல் விட்டதுக்கப்புறம் தான் வரும். அந்த நனைஞ்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, அந்த மண் துளியில் வந்து அந்த மண்ணில் வந்து அந்த மழை துளி விழுகும்போது ஒரு வாசம் வரும் பார்த்தியா?
ம் ம் ஆ ம்
அந்த மாதிரி நீ செய்கிற இந்த பானையில் செய்கிற ஸ்மெல்லு உடனே பசியை தூண்டிடுது.
ம் ஆமாம் மாமா, செம டேஸ்ட்டாக இருக்கும் மாமா.
ஆ
கொதிக்குது இப்போ தான், வேகட்டும் அது.
ஆ
இப்போ நம்ம இங்கே வெங்காயம் வதக்கலாம்.
ஓகே.
வதக்கி எடுத்துக்கிட்டு உருளைக்கிழங்கு அதிலே தாளிச்சிடும்.
ம் ம் சொல்லுங்க.
கடாயில் நெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள்.
ஓகே.
முதல்ல ஆனியன் நல்லா பிணைஞ்சு அதை வந்து நெய்யில் போட்டுக்கிறேன்.
ம் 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 ஓகே.
அது நல்லா டீப் ஃப்ரை ஆகணும்.
ம்
டீப் ஃப்ரைனா நல்லா கலர் கோல்டன் கலரில் வரணும் அந்த வெங்காயம்.
ம்
அது வந்ததுக்கப்புறம் நம்ம முந்திரி அதிலே போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கணும்.
ம் ம் அழகுக்கே அழகா?
ஆ இதில் பாருங்கள், கொத்தமல்லி, மல்லித்தழை, புதினா எதுவுமே கிடையாது.
சரி.
மசாலா ஐட்டம்ன்றதே வந்து தாளிக்கிறது மட்டும்தான்.
ஆ
அதுலேயுமே சோம்பு போட மாட்டோம், ஜீரகம் போடுவோம்.
ஆ
அதே மாதிரி மல்லி, கருவேப்பிலை எதுவுமே போடல.
ம் ஆ
அதனால் ஆனியன் தக்காளி கிடையாது jeera ரைஸ்க்கு.
ஓகே. ஆ ஒரு ஹோட்டல் ஸ்டைல் என்ன?
ஆமாம், ஹோட்டல் ஸ்டைலில் jeera ரைஸ்.
ஆ
மத்தியானம் லஞ்சுக்கு நல்லா செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, பிள்ளைங்க அருமையாக சாப்பிட்டு வருவாங்க.
ஆ
செம காரம் இருக்காது, நல்லா செரிமானம் கொடுக்கும், நல்லா சூப்பராக சாப்பிட்டு வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ இது ப்ளைனாக வந்து இண்டோலியன் கடாய் இது.
ரொம்ப அருமையாகவும் இருக்கும். இது இண்டோலியன் கடாய் தான்.
ம்
இது வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
ம்
இந்த இது வந்து நல்லா டீப் ஃப்ரை ஆகணும்.
ஆ ம் ம் ம்
கோல்டன் கலர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வரும். அந்த டைமில் அதை மாற்றிக்கலாம். இப்போ சாதத்தை லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம், உடையாமல்.
ஆ ம்
சிம்மில் வச்சுக்கலாம் இனிமேல். பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கா?
சார் வேறு லெவலில் இருக்கே. அது இந்த கேரட்டு, காலிஃப்ளவரு, பச்சை பட்டாணி இதெல்லாம் போட்டோன்னே சரி.
ஆ ஆ ம் ஆமாம்.
பசி வந்துருச்சுப்பா. வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் கூட நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்.
ம் இப்போ சிம்மில் வச்சுட்டேன்.
ம் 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 ஓகே.
சிம்மிலேயே அது வேகட்டும். கரெக்டாக பதம் வந்துடும் அது. இப்போ நம்ம இந்த ஆனியனை பார்ப்போம்.
ம்
எல்லா வெங்காயமும் ஒன்று போல் ப்ரௌன் கலரில் வரணும். போடுவோம்.
நல்லா
பாருங்க மாமா, நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் முந்திரியை போட்டுக்கிறேன்.
ஓகே. சரி.
முந்திரி நல்லா செவக்கட்டும்.
ம். வறு ஓகே.
இது வந்து பச்சை முந்திரி, வறுத்த முந்திரி கிடையாது. இந்த வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கணும், அதுக்காக முந்திரி இப்போ போட்டிருக்கேன்.
ம்.
ரெண்டும் சேர்ந்து ஒரே இதுவாகிக்கும்.
ம்.
நல்லா வதங்கட்டும்.
ம்.
எப்படி டீப் ஃப்ரை ஆகுது பாருங்கள்.
ம்.
இந்த முந்திரியும் செவக்கட்டும் இன்னும் நல்லா.
ஓகே. ம். செவக்கட்டும், செவக்கட்டும்.
ம்.
ம்.
இப்போ நெக்ஸ்ட்டு இதை நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்குவோம்.
ம். ம்.
எடுத்து வச்சு ஃப்ரை பண்ணியாச்சு.
ஓகே.
இப்போ நான் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
ம். ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ் ஓகே. இது சாதம் மட்டும் தானா?
சாதம் மட்டும்தான், சாதமும் இந்த உருளைக்கிழங்கு கிரேவியும்.
ஆ. ஆ அதானே என்ன எ- எப்பவா இருந்தாலும் சைட் டிஷ் இல்லாம செய்ய மாட்டியே.
ஆமாம், கண்டிப்பாக இதுக்கு சைட் டிஷ் கண்டிப்பாக வேணும்.
ம். ம்.
கடுகு போட்டுக்கலாம், ரெண்டு ஜீரகம் போட்டுக்கலாம்.
ஓகே. ஓகே.
அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க ஆனியனும் பூண்டும் இதில் போட்டுக்கலாம்.
ம்.
நல்லா வதங்கட்டும். அது
ஆவி பறக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனா வாசம் தான் பர வாசம் தான் பரவுது.
இங்கே அனல் பறக்குதா, வாசம் பரவுதா? இது நல்லா வதங்கட்டுமாம்மா.
ஓகே.
கொஞ்சம் வதங்கும் போது தக்காளியும் சேர்த்து ஊற்றிக்கலாம்.
ஆ. ம். ம்.
தக்காளி போட்டாச்சு.
ம். ம்.
ரெண்டும் நல்லா வதங்கட்டும்.
ஓகே.
உப்பு கொஞ்சம் போட்டுறேன்.
ம்.
உப்பு போட்டோன்னா அது வதங்கிட்டுருக்கும்.
ம்.
நல்லா வதங்கட்டும். இது இது இப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும்.
ஓகே. ம்.
நம்ம அதுக்குள்ளே அடுத்த ப்ராசஸ் பார்ப்போம்.
ம். இதில் என்ன தெரியுமா பியூட்டி?
ம்.
எந்த விதமான ஆர்டர் ஃப்ளேவரும் சேர்க்கறதே கிடையாது.
மசாலா எது ஐட்டமே கிடையாது நம்மகிட்ட.
இங்க ஆ, எல்லாமே இயற்கை.
ம் ம்.
என்ன தேவையோ அதை மட்டும் செய்கிற.
ஆமாம்.
ம்.
வாங்க சாதம் பாருங்கள்.
ஓப்பன் பண்ணியாச்சு.
இன்னும் ரெண்டு நிமிஷம் தம்மில் இருக்கணும்.
ம்.
அதுக்குள்ளே ஒரு பெரட்டை பெரட்டி விட்டுட்டு தம் போட்டுக்கலான்ட்டு. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆமாம்.
இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நான் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருவேன் நல்லா கப்புன்னு.
ஆ. ம். ஆ.
அப்புறம் எடுத்து நம்ம பரிமாறலாம்.
ம். ம்.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பரிமாறிக்கலாம்.
நீ கிளறியா?
ஆ ஆ
ஆவி பறக்குதா? அதனால அந்த பிக்சர் கிளியராக கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாம்.
ம். இப்போ பாரு, வேற லெவல்.
ம் மூடிட்டேன் மாமா.
ஓகே.
இருக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம்.
இது கொதிச்சிட்டு கிரேவி.
இது இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும்.
ஓகே.
ஆமாம்மா.
என்ன ஆ செமையா இருக்கே. ஆ இனிமே ஆமா, இத இப்போ புதுசா மாத்திருக்கப்போ.
ம் தண்ணி பிடிச்சி வச்சிருக்கு. ஆமாம், இப்போ அதை விளக்கறதுக்காக எடுத்தேன்.
ஓகே.
அதுக்குள்ளே இன்றைக்கி நமக்கு ஒரு வேலை வச்சிருச்சு. நம்ம ஆர்ஓ வாட்ரு ரிப்பேர் ஆகிட்டாரு.
ஆ. ஓகே.
அப்புறம் இங்கே பாருங்கள், அதுக்கு என்னெல்லாம் இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ அதுக்கு மூவாயிரரூவா செலவு, மூவாயிரரூவா ஆச்சு செலவு.
ஆ. எவ்வளோ? அப்படியா? ஆ.
செலவு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே.
ம் அதுலேருந்து தண்ணி இதில் பிடிச்சி வச்சுருக்கேன்.
ஆ. ஆ.
இந்த குடத்தை விளக்கிட்டு இனிமேல் வெய்ய காலம்ல இதில் ஒரு ஒரு குடம் தண்ணி பிடிச்சி வச்சு இதை தான் நம்ம குடிக்க போகிறோம்.
எது? இது? ஆமா. வெய்ய காலம் இல்லையா?
வெய்ய காலம் பிரித்து எடுக்குது வெளியில், வெயில் காலம்.
இல்ல வெய்ய காலம் இல்ல அப்படின்னு சொன்னியா? ஆ.
அதனால் இதில் ஜில்லுன்னு இருக்கும் குடிக்கிறதுக்கு.
ஓகே.
அதனால் இதை கழு விளக்கிட்டு இதில் பிடிச்சி வைக்க போகிறேன்.
ஓகே. பாட்டில் என்ன கையில எடுத்துட்டு போற?
அதனால் தினைக்கும் இனிமேல் நம்ம அதில் தான் சாப்பிடுவோம்.
இந்த பிவிசி இந்த பாட்டில் இருக்குல்ல, இதுவும் பிளாஸ்டிக். ஆனா இதுல ஏதாவது ஒரு சேஞ்ச் கொண்டு வாயேன்.
இதுக்கே த டம்ளர் இருக்கே காப்பர்லையே.
அப்படியா?
ம் இருக்கு நம்மகிட்ட, யூஸ் பண்ணலாம்.
ம். ஆ. ஓகே. ஓகே.
நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ஆ.
பொல பொலன்னு jeera ரைஸ் செம்மையாக ரெடி ஆயிடுச்சா பாருங்கள் எப்படி இருக்குது.
இன்னும் ஆ. ஓகே. ஓகே.
இப்போ நம்ம இந்த இது பண்ணி வச்சுருக்கோம்ல, ஃப்ரை பண்ணியிருக்கோம்ல ஆனியன், அதை வந்து இதில் போட்டுக்கலாம்.
ம். ஆமா. ம்.
இது வந்து சாப்பிடும்போது நான் கொஞ்சம் நல்லா வாயில் படும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
டேஸ்ட் நெய்யில் வறுத்ததுனால.
ஆ நெய்யில் வறுத்ததுனால. இங்கே பாருங்கள்,
ஓகே ஓகே. ம். எம்மி.
எம்மி லஞ்ச் ரெடி. சாதமும் நல்லா வெந்துருச்சு மாமா.
எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு.
ம்
என்னடா இன்னைக்கு வந்து மணி ரெண்டு ஆகுதே, இன்னும் பாப்பா வந்து சமையல் கட்டுக்கே போகலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
அப்போவே தோணுச்சு இன்னைக்கு ஸ்பெஷலாக இருக்கு, பயங்கர டேஸ்ட்டில் ஒன்று நடக்க போகுதுன்னு.
ஆ அதான் jeera ரைஸ்.
அது இந்த jeera ரைஸு பக்காவாக இருக்கு.
ம் இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடுறேன்.
ம். ஓகே. ஓகே.
கொஞ்ச நேரம் அந்த உருளைக்கிழங்கு இதில் போட்டுக்கிறேன்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு.
நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
அந்த பச்சை வாசம்லாம் போயிருச்சுன்னு.
ஆமாம்,
ம். இப்போ உருளைக்கிழங்கு இதில்.
எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்குவோம் அதை.
ம். ம்.
பாருங்கள் சூப்பராக. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ம். ம்.
ரெண்டு ஸ்பூன் கிரேவிக்கு தேவையான மிளகாத்தூள்.
ஓகே. ம். ஓகே.
உங்களுக்கு சாதத்தில் சாதம் வந்து ஸ்பைஸியாக இருக்காது, அதனால் இதில் கொஞ்சம் நீங்கள் ஸ்பைஸியாக சேர்த்துக்கணும்.
ம். ம். உதிரி உதிரியாக இருக்கு என்ன?
ஆமாம், இது வந்து பன்னீர் பட்டர் மசாலா, அப்புறம் வந்து காளான் கிரேவி, அப்புறம் cauliflower gravy, sixty five all vegetables gravy எல்லாமே போட்டு கிரேவி மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் ஸ்பைஸியாக வச்சு சாப்பிட்றதுக்கு
ம். காளான் ஃப்ரை, காளான் கிரேவி, all vegetables, பச்சை பட்டாணி. ம். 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 அதே சாதத்துலேயும் பச்சை பட்டாணி போடலாம்.
போடலாம். வெறும் பச்சை பட்டாணி மட்டும் போட்டு செய்யலாம். சூப்பர். ரைஸ் ரெடி ஆயிடுச்சு மாமா.
ஆ.
கிரேவியும் இங்கே ரெடி ஆயிடுச்சு. நான் மூடி வச்சிடுறேன்.
ஓகே.
ஒரு அஞ்சே நிமிஷத்தில் கிரேவி ரெடி ஆயிரும்.
ஓகே. ம்.
நம்ம பசியாறிடலாம்.
ஓகே. ம், சொல்லு.
பாருங்க மாமா, கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம். ஓகே.
எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஓகே.
சாதமும் ரெடியாக இருக்குது.
வாங்க சாப் ம்.
jeera ரைஸ் ரெடியாக இருக்குது.
ஓகே. அழகா இருக்கு நித்திலம். அதாவது தேனினும் இனிமை, திகட்டாத சுவை, நினைத்தாவே நாவில் எச்சில் ஊறுகிறது.
ஆ ஆ ம் ம் இன்னைக்கு பழமொழி வந்துருச்சு.
ம். ஆ.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
வாங்க சாப்பிட்லாம். Bye, thank you.
Thank you.